நம்மளுடைய ஃபேவரட்டான மூத்த பத்திரிகையாளர் திரு மணி, சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு மணி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார். தொடர்ச்சியாக வந்து அரசியல் களத்தில் ஊடக விவாதங்களில் கலந்துக்கக்கூடியவர், நிறைய பேட்டிகள் கொடுக்கக்கூடியவர். அவரை வந்து திமுக ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறத விட பாஜக எதிர்ப்பாளர் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். பாஜகவை அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. திமுக மேலே இருக்கக்கூடிய கோபம் என்ன அப்படின்னா, இவங்க நல்லா செஞ்சிருக்கலாமே, நல்லா ஆட்சி கொடுக்கலாமே, ஏன் இப்படி தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான் அவர் வெளிப்படுத்துவாரே தவிர திமுக மேலே அவருக்கு கோபம்லாம் கிடையாது. இப்பவும் வந்து 2026 தேர்தல் நெருக்கத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, we don't have a choice அப்படின்லாம் பேசி திமுகவைத்தான் இவர் முன்னிறுத்துவார் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். அது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. சரி, எதுக்குங்க இப்போ நம்ம மணி அண்ணனை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மணி அண்ணன் இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் திரு அண்ணாமலை அவர்களை பற்றி அவர் பேசியிருந்தார். ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். எதிர்க்கட்சிகளை பற்றியும் திரு அண்ணாமலை அவர்களை பற்றியும் அவர் பேசிய அந்த காணொலியை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதற்கு பிறகு நம்மளுடைய கருத்துக்களை பேசுவோம்.
ஸோ இது இந்த முரண்பாட்டில் தான் திமுக வண்டி ஓடுது. ஏன்னா மீடியா 90% திமுக காலடியில் கொத்தடிமையாக உட்காந்துருக்கு. எதிர்கட்சிங்களுக்கு புத்தி இல்லை, இமேஜினேஷன் இல்லை. லட்டு மாதிரி எவ்வளோ விஷயத்தை கையில் கொடுத்தாலும் எதிர்கட்சிங்களால் அதை உபயோகப்படுத்திக்க முடியல. இதோ நேற்று டிஜிபி அப்பாயின்மெண்ட்டில் ஒரு பெரிய குளறுபடி நடந்திருக்கு, கேலி கூத்து நடந்திருக்கு. 9 ஆஃபீஸரில் 8 சீனியர் ஆஃபீஸரை விட்டுட்டு சீனியாரிட்டியில் 9வதாக இருக்க ஒரு அதிகாரியை தூக்கி பொறுப்பு டிஜிபியாக போடுறாங்க. பொறுப்பு டிஜிபி போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இருக்குது. அதை கொஞ்சம் கூட மதிக்காம காற்றுல பறக்க விட்டுட்டு போடுறாங்க. அண்ணாமலை ஒருத்தர் தான் அதை நேற்று பேசுறாரு புள்ளி விவரத்தோட. ஒரு கட்சி இன்னைக்கும் பேருக்கும் பேசல. அவர் நேற்று பேசும்போதே சொல்றாரு, இந்தியாவில் எந்த தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் வாயை திறக்கலன்னு. அவர் சொல்லி 24 மணி நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் அவனும் வாய் திறக்கல. எதிர்கட்சியெல்லாம் மொத்தமாக கொலாப்ஸ் ஆகி கிடக்குதுங்க. மீடியா 1-2 விரல் விட்டு எண்ணக்கூடிய மீடியாவை தவிர மற்றதெல்லாம் திமுக காலடியில் கொத்தடிமையாக உட்காந்துருக்குது. எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் இது. டிஜிபி 8 பேர் டிஜிபி சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி 9வதா ஒரு ஆளை பொறுப்பு டிஜிபி நீ போடுற. பொறுப்பு டிஜிபி போடக்கூடாதுன்னு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. காத்துல பறக்க விடுறீங்க. இதை கேள்வி கேட்க எதிர்கட்சிகளுக்கு துப்பு இல்லை. இதே இன்னைக்கு எடப்பாடி பீரியட்ல நடந்தா திமுக இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஸ்தம்பிக்க வச்சிருக்கோம். ஒரு தொலைக்காட்சி இன்னைக்கு விவாதத்துக்கு எடுக்கல.
ஏன் தயங்குறாங்க சார்? இப்போ பின்னாடி பிஜேபி மாதிரி ஒரு கட்சி சப்போர்ட்டுக்கு இருந்தும் ஏன் தயங்குறாங்க? எந்த விஷயத்தையும் ஏன் கையில் எடுக்க மாட்றாங்க?
புத்தி இல்லை, பிஜேபிக்கு சுத்தமாக புத்தி இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் ஏதோ 4 விஷயம். இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ அவர் தான் பேசியிருக்காரு, டிஜிபி இஷ்யூ அவர் தான் பேசியிருக்காரு. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் நடக்கிற பிரச்சனைகளை பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உண்மையான எதிர்கட்சியா இன்னும் சொல்ல போனீங்கன்னா அண்ணாமலை தான் வந்து இந்த நெரேட்டிவை செட் பண்றாரு. மற்றவங்க யாரும் அதை பண்ண முடியல. அவரு தூக்கிட்டானுங்க. உடனே நான் அண்ணாமலை ஆதரவாளர்னு பேசுவானுங்க. நான் இஷ்யூவை பேசுறேன் சார், அரசாங்கத்தோட குறைகளை பற்றி பேச மாட்டேன், தொட மாட்டேன்றது என்ன மாதிரியான அறிவு நேர்மை? ஒரு தொலைக்காட்சி நீங்கள் டிஜிபி விவாதத்தை எடுத்தானா இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீங்கள் மத்தியானம் 3 மணி வரைக்கும் பேசிட்டு இருக்கோம், ஒருத்தர் கூட எடுக்கலங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம், இன்ஸ்டிடியூஷனல் டேமேஜுங்க. தெளிவாக சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் இருக்கு. நீ 3 மாசம் மேலே லிஸ்ட் அனுப்பணும், அதுல இருந்து தான் போடணும்னு. 8 டிஜிபியை தூக்கிட்டு 9வது இருக்க டிஜிபியை நீ பொறுப்பு டிஜிபியாக போடுற. யூனிஃபார்ம் சர்வீசஸில் ஜூனியருக்கு சீனியருக்கு சல்யூட் அடிக்க சீனியருக்கு மனம் வெதும்பிடுவான், தெரியும்ல. நீங்கள் ஒரு சிவிலியன் சர்வீஸில் ஐஏஎஸ்ல வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு 3 அதிகாரி 3 படி கீழே இருக்க அதிகாரி மேலே போட்டால் கூட பெரிய குளறுபடி வராது. ஆனால் ஐபிஎஸ்ல போட்டிங்கன்னா பெரிய பிரச்சனை வராது. வித்தியாசமான வேலை அது. யூனிஃபார்ம் சர்வீசஸ் மிலிட்ரிலையும் போலீஸ்லையும் நீ அந்த மாதிரி விளையாட முடியாது. விளையாடுறாங்க. இதை கேட்காது இல்லை, விளையாடுறது கூட தப்பு, விளையாடுறது கூட இப்போ இஷ்யூ இல்லை. அதை ஒருத்தனாலையும் பேச முடியல. நேத்து அண்ணாமலை கரெக்டாக சொன்ன மாதிரி யாருமே அதை பேசலைங்க. இன்ஸ்டிடியூஷனல் டேமேஜுங்க அது. நாளைக்கு அடுத்து வரவன்லாம் பொறுப்பு டிஜிபி அப்பாயின்ட் பண்ற புது கல்ச்சரை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. அப்போ இந்த இடத்துல எதிர்கட்சியா எடப்பாடி என்ன பண்ண போறாரு, எவ்வளோ பேச போறாரு?
அவருக்கு வந்து பொதுவாக அண்ணாமலை அவர்களை பாராட்டி பேசுவதோ அல்லது பாஜகவுடைய செயல்பாடுகளை பாராட்டி பேசுவதோ அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. என்னதான் வந்து பாஜக நல்லது செஞ்சாலும் அதை பற்றி பேசாமல் அதில் என்ன குறைகள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்க்குறவர் தான் நம்ம மணி அண்ணன். ஆனால் அப்படிப்பட்ட மணி அண்ணனே வேறு வழியே இல்லாமல் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக செயல்படுவது ஒன்லி அண்ணாமலை மட்டும்தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமைக்கு போயிட்டார். ஏன்னா இன்றைக்கி எதிர்க்கட்சிகள் எல்லாமே அப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. யாருக்கும் தமிழக மக்களை பற்றியோ இங்கே அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியோ எந்த கவலையும் கிடையாது. யார் பேசுகிறாங்க? தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி, தினசரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா தான் உண்டு, அவர் சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணால் தான் உண்டு, அதுதான் வந்து மக்களை போய் சேருது. இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டிஜிபி விவகாரம் இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா, பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டரை உத்தரவை மீறி இருக்காங்க, அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு சட்டம். அப்போ அதையே மீறி தமிழக அரசு செயல்பட்டிருக்கு அப்படின்னா அதை வைத்து எவ்வளவு பெரிய அரசியல் பண்ணலாம் தமிழகத்தில் எதிர்கட்சிகள் நினைச்சா. ஆனால் யாரும் ஒன்றுமே பண்ணல. அதுவும் அண்ணாமலை மட்டும்தான் பேசியிருக்காரு, வேற யாருமே பேசவே இல்லை அதை பற்றி. எனக்கு தெரிஞ்சு சவுக்கு சங்கர் தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். இவங்க வந்து இன்னும் லிஸ்ட் அனுப்பலை, மத்திய அரசுக்கு லிஸ்ட் அனுப்பணும், அவங்க அனுப்பவே இல்லை, யார் வரப்போகிறாங்க, இப்படியே அனுப்பாம விட்டா கடைசியில் இதுதான் நடக்கும், பொறுப்பு டிஜிபின்னு போடுவாங்க அப்படின்னு சவுக்கு தான் சொன்னா அப்படி அதே மாதிரி நடந்திருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது சவுக்கு வீடியோவை நம்ம பார்த்தே ஆக வேண்டியிருக்கு. அவருடைய அரசியல் கருத்துக்கள், அரசியல் நிலைப்பாடுகள்ல நம்மளுக்கு மாற்று கருத்து இருந்தாலுமே நீதிமன்ற நடவடிக்கைகள் ப்ளஸ் தமிழக அரசில் நடக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளை, சில சம்பவங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவே நம்ம அவரோட வீடியோவை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் தான் அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அவர் அரசியல் பேசாமல் இதை மட்டும் பேசினா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து திரு மணி அவர்கள் சொல்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து புதைச்சிட்டாங்க, அப்படியே புதஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த விஷயத்தையும் பற்றி ஈவன் எனக்கு அப்பப்போ தோணும், கலைஞருக்கு கூட இப்படிப்பட்ட எதிர்கட்சிக்கு வாய்க்கவே இல்லை. கலைஞரை வந்து தூங்க விடாமல் செய்வாங்க ஜெயலலிதா இருந்த வரைக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க.
என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே ஆர்ப்பாட்டம், போராட்டம், அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயத்தை கிளறி விட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து அறிக்கை போரில் வந்து அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் அந்த அரசியல் களம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சிகள் கேள்வியே கேட்கறது இல்லை. அப்படியே கேள்வி கேட்டாலும் ஆளுங்கட்சி அதை கண்டுக்கிறதே கிடையாது, பதிலும் சொல்கிறது கிடையாது. ஊடகங்கள் எப்பவும் கேள்வி கேட்காது. அப்போ வேற யார் தான் வந்து ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கறது? யாருமே கேட்கறது இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மை. இருந்த ஒரே ஒரு ஆளையும் வந்து ஒதுக்கி ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க, அவரும் ஒதுக்கிட்டார். இதுதான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமையாக இருக்குது. எதிர்கட்சிக்காரனே பாராட்டக்கூடிய இடத்துல தான் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கார்.
சார், ரீசெண்டாக மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரே ஸ்டேஜில் எடப்பாடியோட பக்கத்துலேயே அமர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு பிஜேபி தொண்டரோட கடமை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை 2026 தேர்தலில் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் நீங்கள் கூட்டணியை உடைப்பது மாதிரி எதுவும் பேசக்கூடாது என்பது, அது திறம்பட செய்கிறாரு. பட் கீ கொடுத்து பேசுகிறாரா தானாக சுயம்பா பேசுகிறாரா அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைங்க. அவரை ஒருத்தராவது பேசுகிறாருங்க. டிஜிபி நியமனத்துலலாம் பாயிண்ட் பை பாயிண்ட் அவர் அழகாக பேசுகிறாரு. அதை நயினார் நாகேந்திரனுக்கு பேசக்கூட முடியலையாங்க. நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பிஜேபி தலைவர்னு யாருக்குமே தெரியாது. ஒரு மாவட்ட தலைவர் லெவலில் தான் அவர் இருக்கார். இன்னமும் அண்ணாமலை கிடைக்கிற ட்ராக்ஷன் ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு கிடைக்கல? சிம்பிளாக அண்ணாமலையால் நடத்த வேண்டிய பாலிடிக்ஸ் பண்ணுற பாலிடிக்ஸ் நயினாரால் பண்ண முடியல இல்லையா?
சார், அண்ணாமலைக்கு பெரிய வரவேற்பு இருக்குது சார். அமித்ஷா அவங்க லாஸ்ட்டாக வந்து அந்த மதுரையில் பூத் கமிட்டி மீட்டிங் வந்ததாக இருக்கட்டும், நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்ட அந்த விழாவாக இருக்கட்டும், அண்ணாமலைக்கு ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது பிஜேபி தொண்டர்கள் மத்தியில்.
ஆமாம், ஆனால் இப்போ நயினாருக்கு என்ன இருக்குது? 4 பேர் கேட்டான்ல, மக்கள் மத்தியில் ஒரு மரியாதை இருந்தில்ல, தமிழ்நாடு பிஜேபி தலைவர் பேசுகிறாருன்னு மீடியாவில் பேஜ் ஒன்ல வந்து இல்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் உள்ள 9ஆம் பக்கத்தில் இருக்கார். ஸோ எதிர்கட்சி கொலாப்ஸ், திமுகவோட மிகப்பெரிய பலம், தமிழ்நாட்டோட பலவீனம். நம்ம பல முறை பேசின மாதிரி Stalin is the most luckiest chief minister.
பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஆச்சு. அவர் வந்தபோது நானும் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவர் கள போராளி, களத்தில் நல்லா செயல்படுவார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நானும் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த தினசரி அரசியல் நடவடிக்கைகள், ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ், இதை நீங்கள் பண்ணாமல் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் தினசரி சேரவே முடியாது. தினசரி நடவடிக்கைகள் என்னென்ன நடக்குது, நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதுக்கு உடனடியாக எதிர்க்கட்சி தலைவர்கள்ட்ட அறிக்கை வரணும், அதை பற்றி மீடியாவில் பேசணும், அவர் தான் வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு 10 தடவை பேசுனீங்கன்னா தான் 11வது தடவை தான் மக்கள் உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சை எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனால் இங்கே அவர் எப்போ பேசுகிறாரு, என்ன ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, யாருக்குமே தெரியாது. அவர் சொன்ன மாதிரி 9ஆம் பக்கத்தில் தான் அவர் பேசுகிற நியூஸே வருது. அப்போது இங்கே வந்து அண்ணாமலையை விட்டால் திமுகவுக்கு எதிராக ஆக்டிவாக அரசியல் செய்வதற்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அப்போ அதை வந்து திரு மணியண்ணன் அவர்களும் ஒத்துக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு ஈகோ இருக்கு இல்லையா, பாஜக காரரை வந்து பாராட்டி பேசுகிறதா, அது எப்படி முடியும்? முழுசாக வந்து பாராட்டிட முடியாது இல்லையா? ஏன்னா அவர் வந்து சங்கின்றுவாங்க, அப்புறம் அண்ணாமலை ஆதரவாளர்ன்றுவாங்க. ஸோ தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த 4 வருடங்களில் திரு அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்திய அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவிலானது. இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எம்ஜிஆர் அவர்களையெல்லாம் பற்றி சொல்லுவாங்க, அவர் வந்து கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி எல்லாம் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருட அரசியல் அனுபவம் இருந்தது. அப்படி அதெல்லாம் இல்லாமல் ஒரு அதிகாரியாக, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக 2021ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வந்து திடீர்னு அரசியலில் குதிச்சு அதுக்கப்புறம் கட்சியுடைய தலைவராகி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை எல்லாம் சந்தித்து இவ்வளவு பெரிய மக்களுடைய ஆதரவை பெறுவது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இமாலய சாதனையைத்தான் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. அப்புறம் இங்கே நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்பாங்க, ஏப்பா இவ்வளவெல்லாம் புகழ்ந்து பேசுகிற, அப்படிப்பட்ட அண்ணாமலையை எதுக்குப்பா மோடி அமித்ஷாவும் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. அந்த காரணங்களை எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த புகழை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும், இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த காணொலி பண்ணுறேன். நன்றி.